Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். வயசானாலும் உங்களோட மூட்டு வலிமையாக இருக்கணுமா? அப்போ இந்த உணவுகள் போதும். அது என்னென்ன உணவுகள்னு தெரியணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன், தயிர் மற்றும் பால். இதை எலும்புகளுக்கான நம்பகமான சக்தி அப்படின்னு கூட சொல்லலாம். நுர நிறைஞ்ச பால்லையும் தயிர்லையும் கால்சியம், விட்டமின் டி சத்தெல்லாம் அதிகமாக இருக்குது. இது எலும்புகளை வலுப்படுத்தக்கூடிய முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் அடிக்கடி பாலையும் தயிரையும் குடிச்சிட்டு வர்றப்ப மூட்டு வலி பிரச்சனைகள் வராமல் தடுத்துக்கலாம். செகண்ட் ஒன், முருங்கைக்கீரையும் பசலைக்கீரையும் தான். இந்த ரெண்டு கீரைகளையும் இயற்கையான சத்து செல்வங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கீரைகள் கால்சியம், மெக்னீசியம் இது போன்ற முக்கியமான சத்துக்களால் நிரம்பி இருக்குது. இது நம்மளோட மூட்டுகளோட நரம்புகளை வலிமைப்படுத்துறதுக்கு உதவுது. தேர்ட் ஒன், முட்டையோட மஞ்சள் உணவில் மறைந்திருக்கக்கூடிய சூரிய ஒளியோட சக்தி அப்படின்னு கூட இதை சொல்லலாம். முட்டையோட மஞ்சள்களில் விட்டமின் டி, புரோட்டீன்லாம் அதிக அளவிற்கு. இது எலும்பு உற்பத்திக்கு மிக முக்கியமான ஊட்டச்சத்தாக இருக்கிறதுனால மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் தடுத்துக்கலாம். ஃபோர்த் ஒன், நெய். மூட்டு மென்மையை காக்கக்கூடிய நல்ல கொழுப்புகளை நெய் தன்னுள்ள வச்சிருக்கு. நாட்டு நெய் கேட்டிலேஜ் அப்படிங்கிற மூட்டுக்குள்ளார இருக்கும்ல அந்த மென்மையான சுருளை பாதுகாக்குது. இது உடலுக்கு தேவையான நல்ல கொழுப்புகளை கூட நமக்கு வழங்குது. ஃபிஃப்த் ஒன், சிறு மீன்கள். கடலோட கனிவான வரம் அப்படின்னு இந்த சின்ன சின்ன மீன்களை சொல்லலாம். நெத்திலி, சாலை இது மாதிரியான சின்ன மீன்களில் கால்சியம், ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள்லாம் நிறையவே இருக்குது. இது எலும்பும் மூட்டு ரெண்டையும் வலுப்படுத்துறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாதாம், வால்நட், சியா விதைகள் சத்தான இடைவேளை உணவுகள் அப்படின்னு இதை மூணையும் சொல்லலாம். இதில் ஒமேகா த்ரீ நல்ல கொழுப்புக்கள்லாம் நிறையவே இருக்குது. மூட்டு அலர்ஜியை குறைக்கக்கூடிய திறன் கூட பாதாம், வால்நட், சியா விதைகளில் இருக்குது. செவன்த் ஒன், வெந்தயம், மிளகு மூட்டுக்கான உஷ்ண உணவுகள் அப்படின்னு இது ரெண்டையும் சொல்லலாம். உடம்புக்குள்ளார உஷ்ணத்தை கொடுக்கக்கூடிய இந்த உணவுகள் இருக்குல்ல, இது மூட்டு வலியை குறைச்சி அதோட சீரான இயக்கத்துக்கு உதவுது. வயசானவங்கெல்லாம் இந்த மிளகையும் வெந்தயத்தையும் பயன்படுத்தி நல்ல பலனை பெறலாம். தினசரி வழக்கத்தில் இந்த எளிய உணவுகளை தவறாமல் பின்பற்றுறதன் மூலமாக ஆரோக்கியமான முழுமையான எலும்பு பாதுகாப்பு உணவாக இது இருக்கும். இதனால மூட்டு வலிகளும் வராமல் தடுத்துக்கலாம். இந்த வீடியோவில் வயசான காலத்துலேயும் மூட்டு வலி வராமல் தடுக்கக்கூடிய உணவுகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க.
இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.